அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னுருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பன். கவிமாலை தொடுத்திருவேன், காதல் என்னும் கவிமாலை தொடுத்திருவேன். முல்லை மலர் புன்னகையால் கொள்ளை இன்ப உருவுடையாள், எல்லை இல்லா நிறமுடையாள், மேனி எங்கும் மெருகுடையாள். மேலாடை காற்றினிலே மெல்ல மெல்ல தவழ்ந்து விழ, அவள் வருகை நறுமணம்தான் முன்னேறி பறைசாற்றும். அவள் வருகை நறுமணம்தான் முன்னேறி பறைசாற்றும். கார்குழலின் குளிர்நிலையை தன்னகத்தே கொண்டிருந்தாள். இடையழகில் நடையழகில் அவள் அழகில் சலிப்பில்லை. கண்விழியில் மொழி அசைவில் காலமெல்லாம் அவள் நினைவில். அவளன்றி நானில்லை நான் இங்கே தானில்லை. அவளன்றி நான் இல்லை நான் இங்கே தானில்லை. சிறை வைத்த என் இதயம் பார்வையிலே தான் திறந்தாள். இன்பத்தின் எல்லையிலே அன்பு சிறை தான் பிடித்தாள். விழியதனில் வாய்மொழியில் கேட்டிடவே சலிப்பில்லை. நினைவில்லை நிலையில்லை அவளை விட நான் இல்லை. நினைவில்லை நிலை இல்லை அவளை விட நான் இல்லை. பருவ வயதினிலே அவள் முகத்தை நோக்கையிலே நோக்கமதை போக்கிடவே வழியின்றி பருவத்துடன் காத்திருந்தேன். என் மனதின் உணர்வுகளை எளிதினிலே உணர்ந்தவளாய் சொல்லத்தான் நினைத்திருந்தேன் சொல்லிவிட்டேன் என் மனதை. சொல்லத்தான் நினைத்திருந்தேன் சொல்லிவிட்டேன் என் மனதை. மோகத்தால் அவள் முகமும் நாணத்தால் குழைந்திருக்கும். என்னைக் கண்டு செவ்விதழும் சின்னதாய் சினுகிப் போகும். என்னைக் கண்டு செவ்விதழும் சின்னதாய் சினுகிப் போகும். எண்ணமதிலே எழுந்து விழும் வண்ணமிகு கவிதையை கவி வரிகள் அதனை சின்ன சின்ன வார்த்தை கொண்டு கவிமாலை தொடுத்திருவேன். நான் சின்ன சின்ன வார்த்தை கொண்டு கவிமாலை தொடுத்திருவேன். என் கவிதை படித்தவுடன் ஏற்படும் மாற்றமுண்டு. என் கவிதை படித்தவுடன் ஏற்படும் மாற்றமுண்டு. எத்தனையோ கதை சொல்லும் உங்கள் மனம் குரங்காக. இல்லை இல்லை எதுவும் இல்லை கவிஞனன்றே யானும். இல்லை இல்லை எதுவும் இல்லை கவிஞனன்றோ நானும். மெல்லத்தான் சொல்லி வைத்தேன் மேன்மை மிகு கற்பனையை. மெல்லத்தான் சொல்லி வைத்தேன் மேன்மை மிகு கற்பனையை. நன்றி, வணக்கம்.